இதில் சில பேர் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தலைவர் விஜய் அண்ணாவை வச்சு இருக்காரு, நம்ம அடிச்சு அடிச்சுக்கலாம், வெளியே மட்டும் நம்ம மக்கள் வீரப்பா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் பிளான் பண்ணிட்டு. இதில் என்ன தெரியுமா, ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு, அவர் ஸ்டா ஸ்டாலின் அவர்களும் மோடி அவர்களும் ஒரு அப்படி இவங்க அவங்கள பற்றி பேச, இவங்க அவங்கள பற்றி பேச, இப்படி நம்ம மக்கள் மனசில் கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னு மோடியும் ஸ்டாலின் அவர்களும் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது ஒரு மட்டுமா? இன்னொன்று உதயநிதி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? எங்கள் ஆட்சி தான் வரும், பயத்தை நடிப்பு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது, அழுவுறதா கதறதா அப்படின்னு ஒரு பிளான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் அடுத்த நாளுக்கு என்னென்ன பிளான் போடலாம், அடுத்த நாளுக்கு பிளான் எழுதிட்டு வருவாங்க. இன்னைக்கு இந்த பிளான், நாளைக்கு அடுத்த பிளான், அதுக்கு அடுத்தது இன்னொரு பிளான், இப்படியெல்லாம் எழுதிட்டு வருவாங்க. இதில் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. இன்னும் சொன்னாங்கல்ல, விஜய்க்கு வந்து என்ன தெரியும், எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், உங்க ஆளுக்கு என்ன அரசியல் பற்றி தெரியும்? உங்க ஆளுக்கு அரசியல் பற்றி தெரியாது. யாரை எப்படி பிடிக்கணும் மட்டும்தான் உங்கள் ஆளுக்கு தெரியும். எங்கள் ஆளுக்கு அந்த அளவுக்கு எங்கள் ஆள் படிச்சிருக்கிற அந்த அளவுக்கு தெரியும், நஷ்டம் கஷ்டம் அப்படிலாம் தெரியும். இப்படியெல்லாம் ஒரு கூட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு அதான் சொன்னல, அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இங்கே விட்டு அடிச்சுட்டு அப்படி வீரப்பா காட்டுறது எப்படின்னா, ம் வீரம் ஏற்று பேசுறது, அப்போதான் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு இவங்க ஸ்டாலின் அவர்களும் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஒரு பெரிய பிளான் இருக்கு. இவனுக்கு ரெண்டு பேருமே ஒன்னா நம்பர் அயோக்கிய பசங்களை இவனுங்க மாதிரி ஆயிரம் கோடி பணத்தை அள்ளி அள்ளி திருடி ஆட்டியா போட்டு தின்னுட்டு இருந்தாங்க, மேட்ரு போட்டு தின்னுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கருத்துக்கள் தான் பேசுறது. அப்படி வெளியே நேற்று கட்சி ஆரம்பிச்சவன் பேசுகிறான் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். ஸ்டாலின் அவர்களே, எங்கள் எங்கள் ஆட்சியை முடிக்க முடியாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டு இருந்தீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் வரலாறை எடுத்து பார்த்தா நாரி போயிடும். நீங்கள் தான் பேசுகிறீங்க.
ஒரு தலைவன் கரெக்டாக இருந்தால் ஒரு தொண்டனும் கரெக்டாக இருப்பான். ஒரு தலைவனே கரெக்டாக இல்லாத போது உங்கள் திமுக தலைவனே கரெக்டாக இல்லை, அப்புறம் எப்படி தொண்டனுங்களை கரெக்டாக இருப்பாங்க? மக்களோட வரிப்பணத்தை கொள்ளையடித்து தின்னுட்டு இருக்கிற ஆட்சி தான் திமுக. அந்த ஆட்சிக்கு நான் ஒரே ஒரு சொல்லிக்கிறேன், உங்கள் ஆட்சியில் ஏதாச்சும் உருப்படியாக என்னென்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, மனசாட்சி சொல்லு. கொள்ளையடிக்கலை, கொள்ளையடித்து திங்கலை, எங்கால நேர்மை இருக்குது. நீங்களும் விமர்சனம் பண்ணுவீங்க. இதெல்லாம் நாங்கள் விஜய் ரசிகர், எங்கள் தலைவருக்கு நாங்கள் வரல கொடுத்தோம்னா எப்படி? உங்களோட ஆட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முடிப்பார். அதில் மூணு பேர் சொல்லியிருக்கானுங்க, விஜயெல்லாம் வர முடியாது. அது மக்களுக்கு தெரியும். அன்னைக்கு கூட்டத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம்ல எப்படி இருக்க கூட்டம். சும்மா வந்து எங்கால பற்றி குறை சொல்றது உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. உங்களை உங்கள் ஆட்சியில் என்ன உருப்படியாக செய்யுங்க? எங்கள் எங்கள் அண்ணன் கேட்பாரு, பேர் மட்டும் கெத்தாக வச்சா போதாது, அது எதுவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதான் கரெக்டாக கேட்டிருக்காரு அண்ணன். ஸ்ட்ராங்காக இருக்கணும். திமுக ஸ்ட்ராங்கே இல்லையே. சும்மா குச்சி இப்படி நெட்டை வச்சோம்னா அந்த குச்சி எப்படி விழுந்துடும். திமுக ஸ்ட்ராங் இல்லையே. இவர் ஸ்டாலின் ஸ்ட்ராங் இல்லையே, ஒடிஞ்சு போச்சு. ஸ்ட்ராங் எங்கே இருக்குது? அவ்வளோதான், உங்கள் ஜோடி முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நீங்களாம் நிமிர்ந்து ஆக மாட்டீங்க. உங்களோட முடிவு கட்ட போகிறது எங்கள் அண்ணன் இளைய தளபதி அண்ணன் தான். எங்கள் அண்ணன் பேசிக்குவார், எங்கள் அண்ணன் சவால். அதுவும் கேட்டாங்க, மீடியாவில் பேச மாட்டேங்கிறாரு. சரி, இவ்வளோ வாய் பேசுறீங்களே, அப்போ உங்கள் ஆளுக்கு மீடியா எடுக்கும்போது உங்கள் ஆள் என்ன ப கொஸ்டின் கொடுத்தாரு? ஒரு கொஸ்டின் உங்களால் கொடுக்க முடியலையே. ஏன்னா எப்போ பார்த்தாலும் விஜய் வந்து எங்கள்கிட்ட பேசுவார். ஏன்னா மைக்கு பிடிச்சி கேட்குறீங்க, அதை கரெக்டாக வச்சு பிடிச்சி கேட்குறீங்களா? அவரை அதை என்னடா இப்படி இடிச்சிட்டு கேட்கறது? என்ன விதத்தில் நியாயம்? நீங்களாம் மனுஷனுங்க. இடிச்சிட்டு கேட்குறீங்க, மைக் வரணும்னா ஒன்று கேள்வி கேட்குறீங்க. அப்புறம் நேற்று கூட ஒன்று பார்த்தேன், அவரை வச்சு ஒன்று கேட்டீங்க, என்ன அந்த பொழப்பா அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் என்னென்ன வேணா கேட்பீங்க. எங்களால் எத்தனை தான் போட்டுக்குவார். வேற உங்கள் உங்கள் ஆட்டத்தெல்லாம் இதோட நிறுத்திக்கு. எங்கள் அண்ணன் அதுக்கு ஆசைப்படுறாங்கல்ல, ஆயிரம் கோடியை விட்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆயிரம் கோடி எங்கால் விட்டுட்டு வந்தார். அப்படின்னு நினச்சிட்டு எங்கால் சினிமாலே சம்பாதிச்சு போயிருப்பார். எதுக்குடா இதுக்கெல்லாம் வரணும்? என்னடா தேவை எங்களுக்கு? ஒரு மனசாட்சி, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக. நீங்களாம் ஊழல் அடிச்சிங்களே, ஒருத்தன் சொல்லுங்க, எவனாச்சும் கொள்ளை அடிக்கலை. நீங்கள் நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, எவனாச்சும் ஒருத்தன் கொள்ளை அடிச்சு திங்கலன்னு சொல்லுங்க. கொள்ளை அடித்து இத்தனை நாள் உங்கள் வீட்டை கட்டி அதை கொள்ளையடிச்சு வீட்டை கட்டி வந்தவனுங்க நீங்கள். ஊழல் பண்ணி இத்தனை மணி வேலை செஞ்சுட்டு நீங்கள் நீங்களும் வாய் பேசுறீங்களா? பேச மாட்டேன்னு நினச்சிக்காதீங்க. நாங்களாம் பேச பார்க்கறது தான் சின்ன பசங்க. எங்கள் அண்ணனுக்கார குரலும் கொடுப்போம், உயிரும் கொடுப்போம். ஞாபகம் வச்சுக்க, எங்கள் இளைய தளபதி அண்ணன் உண்மையான கெத்து எங்கள் அண்ணன் தான். ஆனால் அவரே ஒரு ஆள், அவர் பேசுவார், நல்லதுன்னா நல்லதாக பேசுவார். உங்களை மாதிரி பூச்சாண்டிங்களுக்கெல்லாம் எங்கள் ஆள் பயப்பட மாட்டார். எங்கள் அண்ணனை சினிமாவில் தாண்டா வாழ விடல, அவர் சினிமாவில் தாண்டா அவரை வாழ விட மாட்டேங்கிறாங்க. அத்தனை வருஷமும் பல்ல கடிச்சிட்டு அவரை சினிமாவில் பண்ணிட்டு வந்துருக்காரு. எங்கள் ஆளு அவ்வளவும் கஷ்டப்பட்டு வந்தார். நீங்களும் இருக்கிறவனுங்களை இந்த சொல்கிறீங்களா, எவனாச்சும் நியாயமாக சொல்லுங்க, உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்களா. ஏய், சூடு சுரன்னு உங்ககிட்ட ஏதாச்சும் இருக்குதா? நீங்களாம் பேசுறது லாக்கியா? முதல்ல உங்களுக்கு அந்த விஷயத்தை பேசுறதுக்கு லாக்கியா இல்லை? நீங்களாம் கரெக்டாக இருந்திருக்கீங்களா? கொள்ளை அடித்து மக்கள் பணத்தை தின்னுக்கிட்டு எத்தனை ஊழல்கள் அடித்து தின்னுக்கிட்டு இருக்கிற நீங்கள் உங்களால் ஒரு பதில் எதேதோ கட்டுக்கதையை விட்டுட்டு இருக்கீங்க. எங்கெல்லாம் என்ட்ரி கொடுத்தாருல, வச்சார் பற்றி என்ட்ரி, அதுதானே எங்கால். எங்காளுக்கு கூட்டத்தை பார்த்துருப்பேன், நான் லைவ்ல பார்க்குறேன். எங்கள் ஆளுக்கு கூட்டம் சும்மா அடிச்சு நோட்டுக்கு அத்தனை கூட்டம் வந்துச்சு. நீங்கள் சொன்னவங்க வாயில் பூ பூ புளிக்கிட்டு இருக்கிறீங்க. விஜய் வரமாட்டாரு, விஜய் வரமாட்டாரு, என்னென்ன கெட்ட கதை வருது. டேய், நீங்கள் இத்தனை வருஷம் கொள்ளையடி தின்னு ஊழல் பண்ணி எல்லாம் தின்னு நீ எப்படி இருந்தேன்னு அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியுமா? உன்னோட வரலாறு சொன்னால் நாரி போயிடும். எங்கால் வருவார் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் ஆட்சி கண்டிப்பாக வரும்.
வெற்றி கழகம், எங்களோட வெற்றி கழகம் வந்து கண்டிப்பாக வரும். எங்கள் வெற்றி கழகத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் சாய்ச்சிட முடியாது. சின்ன அந்த சின்ன பசங்க தான் உயரத்தில் வந்து நிற்போம். அதான் எங்கள் அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எல்லாருமே வருவோம். உங்களால் முடிந்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆட்சியை நாங்கள் வீழ்த்துவோன்றது தான் உண்மை. கண்டிப்பாக எங்கள் அண்ணன் உங்கள் ஆட்சியை வீழ்த்துவாங்க. நீங்கள் கொள்ளையடித்ததெல்லாம் எத்தனை காலத்துக்கு முன்னாடி யாராவது சொல்லிட்டீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் என்னால் பயப்பட முடியாது, எதிர்த்து நிற்பார். வாக்தானம் பண்ணிட்டேன். எங்கள் த இதில் வேற என்ன சொன்னாங்க, ஓ படத்துக்கு, அதாவது விஜய் புதுசாக அண்ணன் அந்த படத்துக்கு ஏதோ கேட்டுருக்காங்க காசு. அவர் கஷ்டப்பட்டு அவர் முதல் போட்டு அவர் அந்த படத்துக்கு பணம் கட்டி அவர் முடிச்சார். அவர் கஷ்டப்பட்டு நடிச்சார். இதில் இருக்கிறவனுங்க என்ன இருக்கானுங்க, இவனுங்க எங்க எதுக்கு நாம கொடுக்கணும்? அவர் கஷ்ட கஷ்டப்பட்டது அவர், அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணார். இது டேரக்டருக்கு அமௌண்ட் கொடுக்கணும், அது அவர் கஷ்டம். இவனுங்க வந்த வந்தவனுங்க வாயில வாழைப்பழம் வச்ச மாதிரி சும்மா அதை சொல்லுவாங்க குழந்தைங்க மோமே நோக்கு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவனுங்கெல்லாம் பணம் வேணும். இவனுங்களுக்கு நாம் எதுக்கு காட்டணுங்கிறேன், இவனுங்களுக்கு எதுக்கு நம்ம காட்டணும்? அது தெரியும். சினிமாவில் படம் நடிக்கிறது எங்கள் ஆளுவாட இது வேல்யூ என்ன இருந்துச்சு. அவர் ஒரு இதாக வந்தார், பணம் நடித்தார், அவர் பணம் கட்டினார், பணம் கட்டி இது இருக்கிறவங்களும் ஒருத்தன் கேள்வி கேட்டான், விஜய் அவர்களே தப்பு அப்படின்னாரு. இந்த நாகஸ்வரத்தில் நடிச்சிருப்பார் ஒருத்தர், அவர் ஒரு உங்களுக்கெல்லாம் இது பேசுறதுக்கு தான் லாக்கி, இதுதான் சொல்லணும். அவர் நீயும் படத்தில் நடிச்சிருப்ப, நீயும் பணம் கட்டிட்டு தான் நடிச்சிருப்ப. ம் எங்கள் ஆளை வந்து குறை சொல்கிறீங்களே, முதல்ல நீங்கள் எப்படி இருந்தீங்க? திமுக என்ன பண்ணுச்சு? ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு இதே சேலத்தில், சேலம் டிஸ்ட்ரிக்டில், சேலத்தில் போய் என்னென்ன உருப்படியாக இருக்குன்னு போய் பாருங்க. சேலத்துலேயும் சரி, சேலத்துலேயும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இல்லை. சேலத்தில் மட்டும் எந்த விஷயமும் உருப்படியாக என்ன செஞ்சிருக்காங்க? அதான் எல்லாம் கேட்குறவங்க திமுக கொள்ளையடிக்குது, கொள்ளையடிச்சு தின்னுட்டு வரவனெல்லாம் வந்து எங்களால் வந்து குறை சொல்லுவீங்க, நாங்கள் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு சூப்பிட்டு இருக்கோம். நீங்களாம் என்ன வேணால் பேசுறீங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் கொள்ளையடிச்சீங்க, அதை ஏன்டா சொல்லாமல் இருக்கீங்க? ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சு தின்னுட்டு இருந்தீங்க, அந்த பணத்தை ஏன்டா காட்டல? இது உதயநிதி பேசுவார், அவரு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுறாரு. உங்கள் ஆட்சி வராது, திமுக கண்டிப்பாக வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதியாக வராது. அப்புறம் ஒரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து மோடி மோடி தான் அவர் ரொம்ப கனெக்ஷன். அவர் அதாவது ஒரு போட்டோவை பார்த்தோம், அவர் எப்படி கனெக்ஷன் இருக்கார், இவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. அப்புறமா அங்கே போயிட்டு இந்த சண்டை போட்டுட்டு அங்கே சமா மாப்பிள்ளை மச்சான சேர்ந்துக்கிறது. நம்மளை பார்த்தா கேனப்பயலான்னு வச்சுட்டு இருக்கானுங்க. நம்ம எல்லாம் இப்படிதான் மக்களை ஏமாந்து போகிறோம். இப்போதான் நம்ம ஷார்ப்பாக இருக்கோம். சரி பாருங்க மக்களே, இந்த மோடி இந்த ஸ்டாலின் இவருக்கு வந்து இதுதான் வேலையே. இந்த மோடிக்கு வந்து விடிகாலம் வச்சு ஒரு ஆப் வச்சார் பார்த்தீங்களா? அவங்களுக்கு வச்சு விட்டார். இப்போ ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, மக்கள் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். இந்த ஆட்சி கண்டிப்பாக வரக்கூடாது, வெற்றி கழகம் கண்டிப்பாக வரும். சரி பாருங்க, நல்லதை செய்வோம். உங்கள் எம் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி சென்று.